வணக்கம். பல்லாவரம் அருகே பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பனிரெண்டு பேரில் ஐந்து பேரை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து காஞ்சிபுரம் எஸ்பி தலைமையில் விசாரணை. சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி பெற்றோருடன் வசித்து வருகிறார். சிறுமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்து வந்ததை பயன்படுத்தி தண்ணீர் போட வருவது போல வீட்டுக்கு வந்து அந்த சிறுமியை காதலிப்பது போல் நடித்து அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து தனது நண்பர்கள் ஏழு சிறுவர்கள் மற்றும் ஐந்து இளைஞர்கள் சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்தனர். இதனால் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்ட சிறுமி ஒரு கட்டத்தில் தனக்கு என்ன நேர்ந்தது என்று கூட தெரியாமல் தனிமையில் மனநோயாளி போல மாறி சோகமாக இருந்து வந்துள்ளார். இதனை கண்ட அவரது தாயார் சிறுமியை சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்த போது சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் இது குறித்து சங்கர் நகரில் அமைந்துள்ள பல்லாவரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட ஏழு சிறுவர்கள் மற்றும் கிழக்கு தாம்பரம் பகுதியை சேர்ந்த நந்தகுமார் பத்தொன்பது, சஞ்சய் பத்தொன்பது, எஸ் சஞ்சய் பதினெட்டு, முடிச்சூரை சேர்ந்த சூர்யா இருபத்தி இரண்டு, பல்லாவரத்தை சேர்ந்த நிக்சன் இருபத்தி இரண்டு உள்ளிட்ட பனிரெண்டு பேரை கைது செய்து அவர்கள் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வாலிபர்களை சென்னை புழல் சிறையிலும் சிறுவர்களை செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கும் அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய சஞ்சய், சூர்யா, நந்தகுமார், நிக்சன் மற்றும் மற்றொரு சஞ்சய் உள்ளிட்ட ஐந்து பேரை நீதிமன்ற உத்தரவின்படி போலீஸ் கஸ்டடியில் எடுத்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையகத்தில் வைத்து விசாரிக்காமல் காஞ்சிபுரம் ஐஜி மேற்பார்வையில் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் திருவள்ளூர் டிஎஸ்பி ஆகியோர் தலைமையில் செங்கல்பட்டு காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அவர்களை மீண்டும் புழல் சிறையில் அடைத்தனர். குறிப்பாக கைது செய்யப்பட்ட வாலிபர்களை போலீசார் நீதிமன்றத்திற்கு தங்களது வாகனத்தில் அழைத்து சென்றபோது ஏதோ இன்ப சுற்றுலா செல்வது போன்று குற்றவாளிகள் அனைவரும் தங்களது உறவினர்களிடம் ஜாலியாக சிரித்தபடி கையசைத்து சென்றது காவல் நிலையத்திற்கு வழக்கு சம்பந்தமாக வந்திருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதுபோன்று சிறுமிகள் மற்றும் பெண்களிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகள் மீது காவல்துறை மற்றும் நீதிமன்றம் பாரபட்சமின்றி மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெண்கள் அமைப்பினர் தரப்பில் கோரிக்கை விடுத்தனர்.